Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிஜிட்டல் இந்தியா கார்ப்பரேஷன்லேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ இந்த போஸ்டிங்கோட நேம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் டெவலப்பர், ஓகேவா? இந்த போஸ்டிங் தான் வந்து அவங்க ஆட்களை தேர்வு செய்ய போகிறதா அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கவர்மெண்ட் ரெகக்னைஸ்ட், அதாவது ஒரு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் நீங்கள் வந்து பிஇ, பிடெக் இல்லைனா எம்சிஏ வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா அரசு வேலைகளுக்கும் உள்ள மாதிரி தான் இதுக்கான வயது வரம்பும் உண்டு அப்படின்றதையும் அவங்க இந்த இடத்துல தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதுபோக உங்களுக்கு இந்த வேலையை பற்றி என்ன மாதிரியான அனுபவங்கள் இருக்குது அப்படின்றத பற்றியும் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த சம்மந்தப்பட்ட துறையில் வந்து உங்களுக்கு 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலக்ட் ஆகிற அந்த பர்சனுக்கு வந்து அவங்க டிஜிட்டல் இந்தியா கார்ப்பரேஷன் அவங்க வந்து ஒரு சேலரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த சம்பளம் உங்களுக்கு வந்து ஃபிக்ஸடாக கிடைக்கும் அப்படின்றதையும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸாம் எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, ஃபீஸ் கிடையாது, எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து வெறுமனே இன்டர்வியூ வச்சு தான் உங்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதே சேம் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நான் ஒரு அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதை வந்து நீங்கள் அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு நீங்கள் ஆன்லைனில் அவங்க எந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்களோ அந்த வெப்சைட்டில் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கரெக்ஷன் பண்ணி அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் தான் அதுக்கு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், 31/12/2024. அதாவது இந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி தான் இதுக்கு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.